பாராளுமன்றத்தில் கலர் புகையை வீசியிருக்கிறாங்க இரண்டு மர்ம நபர்கள். வெளியில் வந்து இரண்டு பேர் வந்து போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்தியாவினுடைய அதிகார மையம் அவங்களை என்னென்னலாம் பண்ணியிருந்திருக்கணும். சர்வ சாதாரணமாக சூக்குள்ள அந்த ஸ்மோக்கிங் ஸ்டிக் எடுத்து வச்சுக்கிட்டு போயிருக்கிறாங்க. இதுதான் இந்திய தேசத்தினுடைய பாதுகாப்பு, அதிகார மையத்துக்கு இவங்க கொடுக்குற பாதுகாப்பா? கனிமொழி ஏதோ ஒரு விட்டு போட்டிருக்காங்களாம், அவ்வளோ அடுக்கு பாதுகாப்பு இருக்கும். எம்பி உள்ள போறதுக்கே அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். மேனுவலாக எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் டச் பண்ணி பார்த்து அவங்க மேலே டவுட் இருந்துச்சுன்னா ரூம்குள்ள கூட்டிட்டு போய் உள்ள அதெல்லாம் தாண்டி வந்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக பாஜகவுடைய எம்பியினுடைய கார்டை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, அவருடைய பாசை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க, சரி ரைட், அப்படியே உள்ள வர்றவங்க வெளியில முழக்கம் இப்படி கொண்டு இப்படி பேசிட்டு இருப்பாங்களா? பாஜக எம்பி கிட்டே வாங்கிக்கிட்டு சர்வதிகார மொழிகன்னு கோஷம் கொடுக்குது. யார்கிட்ட வாங்கிட்டு வந்த பாஸ்? பாஜக காரங்கிட்ட வாங்கிட்டு வந்த பாஸ். அப்ப இது டிராமாவா? நல்ல வேளை அவங்க இஸ்லாமியர்களா இல்ல. காந்தியை சுட்டி கொள்ளும் போது கோட்ஸே வந்து போட்டிருந்தாப்புல, என்ன பேர் போட்டிருந்தாப்புல, அதை போல இவங்க குத்திக்கிட்டு வரல.
இஸ்மாயில்னு பச்சை குத்திருந்தார்.
குத்திட்டு இருந்தா விளங்காம போயிருக்கோம். புல்வாமா தாக்குதல் நடக்க போகுதுன்றது அருணா கோஸ்வாமி, அவர் பேர் என்னது, அந்த பத்திரிகையாளர் நல்லா உத்தமர் சீலர் ஆட்டம் அப்படியே பேசுவார் பாருங்க, அப்படியே நல்லவராட்டம். எது நடக்க போகிறது? What is today the headlines? Nation wants to know. என்ன மயிர் நோ? அதுவும் எப்படி தேர்தல் வரும்போது மட்டும் இது வருகிறது? ஏன் கடந்த 4.5 ஆண்டுகளாக இல்லை, 4.75 ஆண்டுகளாக இல்லையே, ஏன் இல்லை?
இல்லை, அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா இது தேர்தலுக்கான ஒரு யுக்தியாக பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையில் சொல்கிறீங்களா?
அப்படிதானே இருக்குது. வாஜ்பாய் ஆண்டு கொண்டிருக்கும் போது எப்போ நடந்துச்சு? அதுவும் அந்த நெருக்கடி நேரத்தில். புல்வாமா தாக்குதல் எப்போ நடந்துச்சு? தேர்தலுக்கு முன்னாடி. இன்னைக்கு எப்போ நடக்குது? 4 மாதத்துக்கு முன்னாடி. அப்போ கேள்வி வரும்ல, நம்மள படிச்சிருக்கோம்ல, நம்ம ஒன்றும் மாட்டு சாணி உருண்டையை எடுத்து வாயில போட்டுக்கிட்டு மாட்டு மூத்திரத்தை பின்னாடி இருந்து பிடிச்சி கபக் கபக்குன்னு குடிச்சிக்கிட்டு இல்லையே. எல்லாத்துக்குமான பாதுகாவலர்கள் இவர்கள் தான் என்று சொல்லிக் கொள்கிறார்களே, இவர்கள் இருக்கக்கூடிய இடத்தையே இவர்களால் பாதுகாத்துக் கொள்ள முடியலையே. இவர்கள் இந்தியாவை பாதுகாக்க போகிறார்களா? இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க போகிறார்களா? இவர்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்களே, அந்த மக்களை இவர்கள் பாதுகாக்க போகிறார்களா?
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகரும் வயர்த்தமிழின் எடிட்டருமான திரு lenin durairaj அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தோழர். வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். டிசம்பர் 13 2001 மிகப்பெரிய அளவில் ஒரு துப்பாக்கிச்சூடு, ஒரு பெரிய அளவில் தாக்குதல் சம்பவம் பாராளுமன்றத்தில் நடந்துச்சு.
அந்த விவகாரம் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அப்பொழுது பாஜகவினுடைய ஆட்சி தான், அடல் பிஹாரி வாஜ்பாய் வந்து பிரதமராக இருந்தார். எதிர்க்கட்சிகள் கடுமையான முறையில் பாதுகாப்பு குறித்தெல்லாம் பெரிய அளவில் கேள்வி எழுப்பினாங்க, சர்ச்சையை ஏற்படுத்திச்சு. அந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு மறக்க முடியாத ஒரு துயர் சம்பவம் அது. அதே நாளான டிசம்பர் 13ஆம் தேதி இன்று பாராளுமன்றத்தில் ஒரு அந்த பார்வையாளர்கள் அந்த மடாதிலத்திலேருந்து எகிரி குதித்து உள்ளே வந்து ஒரு கலர் புகையை வந்து வீசியிருக்கிறாங்க இரண்டு மர்ம நபர்கள். வெளியில் வந்து இரண்டு பேர் வந்து போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவில் பாராளுமன்றத்தினுடைய அந்த செக்யூரிட்டி பர்பஸ், பாதுகாப்பு அம்சங்கள் குறித்தான பல்வேறு கேள்விகளையும் இன்றைக்கி எழுப்ப தொடங்கியிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள் எல்லாருமே கடுமையான முறையில் இதை விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்கிறாங்க. ஒரு பாராளுமன்றத்தினுடைய அவைக்குள்ளே இந்த அளவுக்கு ஒரு இது இல்லையா, பாதுகாப்பு இல்லையா அப்படின்ற கேள்விகளையும் வந்து தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முதல்ல
இந்திய நாட்டினுடைய ஜனநாயகம் எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்றது நமக்கு வந்து தெரியல. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், இந்தியாவை போற்றி பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி காலத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்து விட்டதே என்கிற போது எனக்கு மனசு ரொம்ப சங்கடமாக இருக்கு. இந்தியாவினுடைய அதிகார மையம் என சொல்லப்படுகிற பாராளுமன்றத்துக்குள்ள இப்படி ஒரு 2 பேர் 4-5 பேர் உள்ள புகுந்து உள்ள வந்துட முடியுமா, போயிட முடியுமா? அந்த அளவுக்கு பாதுகாப்பு பலவீனமாக இருக்கிறதா?
5 அடுக்குக்கும் மேலே வந்து பாதுகாப்பு இருக்கு.
ஆமா, 5 அடுக்கு பாதுகாப்பு, அதையெல்லாம் மீறி உள்ள போயிட முடியுமா? நீங்க இதே போன்று ஒரு கேள்வியை 2001 எதிர்கட்சியாக இருந்த காங்கிரஸ் கேள்வி எழுப்பியது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வாட்டியும் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது, அது எப்படி அது பாஜக காரங்க ஆட்சி ஆளும் போது மட்டும், ஆட்சியை ஆளும்போது மட்டும் தீவிரவாத அமைப்புகள், பயங்கரவாத அமைப்புகள் உள்ள வராங்க, குண்டுவெடிப்பு நிகழ்த்துறாங்க. 2019 புல்வாமா, அதுவும் பாருங்க கரெக்டாக தேர்தல் வருவதற்கு முன்னாடி இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதமராக இருந்த போதும் அதே தான், போன தடவை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருந்த போதும் அதே நிலைமை தான், இன்னைக்கும் அதே நிலைமை தான். தேர்தல் வந்து 4 மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளேயே இப்படிப்பட்ட சர்ச்சைகள். ஏன் இப்படிப்பட்ட சர்ச்சைகள் வந்துக்கிட்டே இருக்கு? ஏன் பயங்கரவாதிகள், தீவிரவாதம் அப்படின்ற அந்த விஷயங்கள் கோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, இந்தியா முழுவதும் கோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. மோடியினுடைய ஆட்சி காலத்தில் மட்டும்தான் இது வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. எப்படி இது அப்படின்ற அந்த கேள்வியை நான் வந்து மக்கள்கிட்ட, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களிடம் நான் முன்வைக்க விரும்புகிறேன். நீங்க பாருங்க, அவங்க வெளியில வரும்போது அப்போது அவர்கள் ஏதோ இந்த நாட்டிற்கு சொல்ல வருகிறார்கள், இவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரானவர்கள் என்று நினைத்தோமே ஆனால் அது சரியான பார்வையா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். எதுவும் முடிவாகலை, எதுவும் தெரிய வரல, இவர்கள் யார் என்ன என்பதற்கான பின்புலங்கள் எதுவும் தெரிய வரல. எனவே ஆணித்தனமாக ஒரு விஷயத்தை சொல்ல முடியாது. எனவே நான் என்ன, இது பாஜக பாஜகவுக்கு எதிராக வந்து களமிறங்க வந்தவர்கள் என்று என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்னால் personally I can't accept that. ஏனென்றால் மைசூரினுடைய எம்பி, பாஜக எம்பி பிரதாப் சின்ஹா அப்படின்றவர் அவருடைய இதுல இருந்து வந்திருக்கிறாங்க.
பாஜக எம்பி
எப்படி இது வருவாங்க? இதை இவர் பரிசீலிச்சாரா? இவரை கேள்வி கேட்கணும்ல, எம்பி இங்க வாங்க, what is your problem, நீங்கள் வந்து always you are doing like this, இப்போ ஏற்கனவே ஹிஜாப் பிரச்சனை நீங்கள் இதே போல் சேட்டை பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒன்றும் உத்தமர் சீலர் கிடையாது, எனவே உங்களை வந்து விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது, வாங்க உட்காருங்க, என்ன பிரச்சனை, யார் இவங்க, எப்படி நீங்கள் கொடுத்தீங்க, யார் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணா, உங்கள் சித்தப்பா வீட்டு பிள்ளையா, இல்லை மாமா வீட்டு பிள்ளையா, இல்லை சித்தப்பாவுடைய மச்சினிச்சி வீட்டு பிள்ளையா, எந்த வீட்டு பிள்ளை அப்படின்றதெல்லாம் விசாரிக்கணும்.
இல்லை, முதற்கட்டமாக அவர் கிளாரிஃபிகேஷன் வந்து சபாநாயகர்கிட்ட கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற தகவலும் இப்போ வெளியாக இருக்குது.
என்னென்ன கொடுத்துருக்குறாங்க
முழுமையாக என்ன தகவல் கொடுத்தாருங்கிறத வெளியில் சொல்லலை, கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி.
இல்லை வெளில சொல்ல ரைட், இதெல்லாம் இருக்குன்ற நான் இதெல்லாம் கிளாரிஃபை பண்ணிட்டு பண்ணணும். அப்போ ஒரு பிஜேபியினுடைய எம்பியினுடைய பாஸ்ல வந்திருக்கிறார். இன்னொரு கேள்வியும் இருக்கிறது, என்னன்னா ஒருவேளை இவங்க இந்த பாஜகவுடைய எம்பி அப்படின்றதுனால எந்த விதமான சர்ச்சிங்கும் பண்ணாம விட்டாங்களோ? நம்ம ஏர்போர்ட்டுக்கு போறோம்,
ஆமாம், ஃபிசிக்கலாக வந்து பயங்கரமாக சர்ச் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க.
எங்க ஏன் கனிமொழி ஏதோ ஒரு விட்டு போட்டிருக்காங்களாம், அவ்வளோ அடுக்கு பாதுகாப்பு இருக்கும். எம்பி உள்ள போகிறதுக்கே அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். கூட வர்றவங்களே வந்து பிஏ யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களே அவ்வளோ இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்களாம், அவ்வளோ பார்ப்பாங்களாம்.
மேனுவலாக உடம்பு ஃபுல்லாக செக் பண்ணி தான் அனுப்புவாங்க.
ஆமாம், எல்லாத்தையும் பார்ப்பாங்களாம். ஸோ மேனுவலாக எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் டச் பண்ணி பார்த்து அவங்க மேலே டவுட் இருந்துச்சுன்னா ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போய் அவங்கள இது பண்ணி கூட பார்ப்பாங்க. எங்க இந்தியாவுடைய அதிகார மையங்க அது, இந்தியாவே இயங்குது, அதை வச்சுதான் இயங்குது. அப்படிப்பட்ட ஒரு இந்திய நாட்டினுடைய பிரதமர் இருக்கிறாரு. அவருடைய உயிருக்கு எந்த பாதகமும் ஆயிடக்கூடாது. நிறைய அமைச்சர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. எம்பிஸ் இருக்கிறாங்க. இந்தியாவுடைய அதிகார மையம் இல்லை அது. அதுக்குள்ளே வரும்போது எவ்வளோ பாதுகாப்பு இருக்கும். எல்லா பாதுகாப்பையும் தாண்டி தான் ஒரு எம்பியே போக வேண்டியது இருக்கு. சாதாரணமாக ஒரு பத்திரிகைக்காரங்க போயிட முடியாது. ஊர்லாப்பட்ட கேள்வி இருக்கும். அவங்களுடைய ரேப் ஷீட் எடுத்து பார்ப்பாங்க, பின்னாடி இருக்கக்கூடிய அவங்களுடைய ரேப் ஷீட்டெல்லாம் எடுத்து பார்ப்பாங்க. இந்த மாதிரிலாம் பார்ப்பாங்களாம். இவ்வளோ இருக்குது. அப்போது கெஸ்டாக வரக்கூடியவங்களுக்கு எவ்வளவு அந்த நெறிமுறைகள் இருக்கும், கெடுபிடிகள் வந்து இருக்கும், கெடுபிடிகள் வந்து இருக்கும். அவங்கள என்னென்னலாம் பண்ணியிருந்துருக்கணும். சர்வ சாதாரணமாக காலுக்குள்ள, பேண்ட்டுக்குள்ள, ஷூக்குள்ள அந்த ஸ்மோக்கிங் ஸ்டிக் எடுத்து வச்சுக்கிட்டு போயிருக்கிறாங்க. இதுதான் இந்திய தேசத்தினுடைய பாதுகாப்பு, அதிகார மையத்துக்கு இவங்க கொடுக்குற பாதுகாப்பா? இதுதான் பாதுகாப்பா? இதுதான் பிஜேபியினுடைய யோகியதையா? எவ்வளோ பெரிய பிரச்சனைங்க. நீங்கள் 2001 உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்தது. இன்னைக்கு நல்ல வேளை பெரிய பாதிப்பு இல்லை, பெரிய அசம்பாவிதம் கிடையாது. பகத்சிங்கை போல புகை குண்டுகள் வீசலை. அன்னைக்கு அப்சல் குருக்க அந்த கேங் வந்து உள்ளே போயிட்டு அடிச்சிச்சே, அதை போல் அடிக்கலை. ஏதோ ஒரு விஷயத்தை சலசலப்பை ஏற்படுத்துவதற்காக பாராளுமன்றத்துக்குள்ளே வந்திருக்கிறாங்க. இன்வெஸ்டிகேஷன் போகட்டும், யாராக இருந்தாலும் தவறு தவறு தான்.
யாராக இருந்தாலும் தவறு தவறு தான். பட் இதில் ஒரு பிஜேபி எம்பியும் வந்து இன்வால்வ் ஆகிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸை விசாரிக்கணும். ஒருவேளை எம்பிக்கு இதில் சம்மந்தம் இல்லாமல் இருக்கலாம், அந்த செக்யூரிட்டிஸ்க்கு ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கலாம், இல்லை அங்கே இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு படையினர்கள் ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கலாம். இதையெல்லாம் துரிதமாக விசாரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதே கபில் சிபல் எதை சொன்னார் அன்னைக்கு, அதே டிமாண்டை நானும் வைக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை இந்திய தேசத்திற்கு வெளிச்சமிட்டு காட்டுங்கள், என்ன நடந்திருக்கிறது என்று தெரிய வேண்டும். எதற்கு மறைமுகம்? ஏன் மறைமுகம்? எதுக்கு எல்லாத்தையும் மறைத்து மறைத்து வைத்துக் கொண்டிருப்பது? விசாரணை முடிந்ததும் என்ன நடந்துச்சுன்றதை அப்படியே ஆப்டா வெளிப்படைத்தன்மையோடு நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கள். அதான் சரியா இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க பாருங்க, அந்த வெளியில ஒரு பொண்ணு, நீலம்னு ஒரு பொண்ணு, நீலம்ன்ற அந்த பேர்லாம் தெரியும்ல யார் வச்சிருப்பாங்கன்ட்டு. அதெல்லாம் வந்து பஞ்சாபிகள் வைத்திருக்கக்கூடிய பெயர் நீலமா. கொஞ்சம் மராட்டிஸ்லாம் அவங்களாம் வச்சிருப்பாங்க
ஆனால் இரண்டு பேரும் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்கிறாங்க ஒரு கட்டத்தில், அது உறுதிப்படத்தில்.
சொல்றாங்க. அது இன்னும் உறுதிப்படுத்தலை. பட் ஆனால் இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் கன்சிடரேட் பண்ணணும், இதெல்லாம் கன்சிடர் பண்ணணும், இதெல்லாம் சேர்த்து உன்னிப்பாக கவனிக்கணும். ஆர்டிகல் 370 தீர்ப்பு சரிதான், நேற்று வந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. ஸோ மொத்தமாக பாருங்களேன், இந்தியா எவ்வளோ பெரிய ஒரு நெருக்கடியில் பாஜக ஆட்சியில் இருக்கிறது, எவ்வளோ பாதுகாப்பற்று இருக்கிறது என்பதை நம்ம உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு நாட்டினுடைய அதிகார மையத்தையே நம்மளால் பாதுகாக்க முடியலை, இவர்கள் எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்கப் போகிறார்கள் என்ற கேள்வி இருக்கிறது. இவர்கள் தான் என்ன சொல்லுகிறார்கள், ஒவ்வொரு மதத்தினரை பற்றியும் சிறுபான்மை இனத்தினரை பற்றியும் சிறுபான்மை மதத்தினரை பற்றியும் வருத்தப்படுகிறோம் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தான் குலைத்து கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் தான் இந்த தேசத்தினுடைய பாதுகாவலர்கள் என்று குலைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இன்னும் சொல்ல போனால் சோகால்டு இந்துக்களினுடைய பாதுகாவலர்கள் என்று இவர்கள் தான் சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஒரு பாராளுமன்றத்தை இவர்களால் பாதுகாக்க முடியல. நீங்க அங்க இருக்கக்கூடிய ஜோதிமணி எம்பி பேசுனதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், விசிகாவுடைய எம்பி பேசுனதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், தோழர் சு வெங்கடேசன் சிபிஎம்னுடைய எம்பி பேசுனதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ பதற்றத்தில் இருக்கிறார்கள். எப்படி பாராளுமன்றத்துக்குள்ள இப்படி தாக்குதல் நடக்க முடியும்? எப்படி இப்படி வர முடியும்?
இப்போ இதில் கனிமொழி அவர்கள் சொல்லும் பொழுது ஒரு சில விஷயத்தை கோட் பண்ணி சொல்கிறாங்க, அதை கவனிக்க வேண்டியதாகவும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து புதிய பாராளுமன்ற கட்டிடம் வந்து புதிய பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நாங்கள் சொல்கிறோம்.
நான் அதுதான் சொல்ல வந்தேன்.
ஏன்னா அதில் வந்து பார்வையாளர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்துக்கும் இங்கே இருக்கக்கூடிய அந்த அவைக்குமே வந்து அந்த ஹைட்டே ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த உயரமே ரொம்ப குறைவான உயரமாக இருக்குது. அப்போ எளிதாக எகிரி குதித்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, அப்போ அதனுடைய ஒரு வெளிப்பாடை தான் இதை பார்க்க முடியுது. அப்போ அப்படிங்கிறப்போ பாதுகாப்பு அம்சங்கள், நவீன விஷயங்கள்லாம் பாதுகாப்பு அம்சங்களோடு நாங்கள் இந்த பாராளுமன்றத்தை கட்டியிருக்கோம் அப்படின்னு தான் பாஜக தரப்பில் சொன்னாங்க. ஆனால் அந்த பாதுகாப்பு அம்சங்கள் இதில் இருக்கிறதா அப்படின்ற கேள்வி வந்து இதோட எழுது.
இல்லை, எனக்கே அந்த கேள்வி இருக்கு. நான் அதை தான் சொல்ல வந்தேன். நீங்க பாருங்க, பழைய பாராளுமன்றத்தை எப்படி இவர்கள் குற்றம் சாட்டினார்கள். புதிய பாராளுமன்றத்துக்கு ஒரு காரணத்தை சொன்னாங்க. என்னன்னா, இது வெள்ளைக்காரன் கட்டினது, நம்ம கட்டினது கிடையாது.
எப்போ வேணாலும் நம்மளுடைய ரகசியம் அவங்களுக்கு தெரிஞ்சிரும், எப்போ வேணும்னாலும் நம்ம ப்ளூ பிரிண்ட் எடுத்து இந்த விஜய் ஒரு படத்தில் பொண்ணு வரல, டான் டடான் டடான் டடான், ஆமாம், அதை போல் கீழெல்லாம் ரூட்டெல்லாம் இருக்கும்.
75 வருஷத்துக்கு அப்புறம்
எனவே வந்து அவங்க நம்மளுடைய நாட்டை அட்டாக் பண்ணோம் அப்படின்னாக்கா எப்படி வேணாலும் நம்ம வந்து அவங்க வெளியில் சொல்லிட்டாங்கன்னா கசிஞ்சிருக்கும் இனி யாரும் அப்படிலாம் சொன்னாங்க. பழைய பில்டிங்கு பாதுகாப்பே கிடையாது, எம்பிக்கள்லாம் ரொம்ப முக்கியமானவங்கெல்லாம் சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு சகல வசதிகளோடு சகல விதமான பாதுகாப்போடு எல்லா உயர்தர இந்திய ஆமாம் நவீன பாதுகாப்போடு டிஜிட்டலைஸ்டு கேமராவோடு எல்லாம் இருந்து என்ன புண்ணியம்?
நவீன பாதுகாப்பு அம்சங்களோட
ரைட், I believe இந்த டெக்னாலஜிஸ் மேலே நான் நம்புகிறேன். அதிநவீன பொருட்களை வைத்து பாதுகாப்பு கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கிறது, நவீன ஆயுதங்களால் பாராளுமன்றம் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. அப்போ who is the culprit? எப்படி இருந்தாலும் யார் கல்பிரேட்? இப்போது இங்கே இருக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்றால் அதற்கு யார் பழியை ஏற்றுக்கொள்வது? நேரு மாமா ஏத்துப்பாரா?
இல்லை, இப்போது அவங்க சொல்லக்கூடிய வகையில் நம்ம அந்த கோணத்தில் எடுத்துட்டாலும் கூட நவீன கட்டமைப்பு அப்படிங்கிறப்போ அவங்க டிஜிட்டலாக வந்து நாங்கள் இன்னும் வந்து அதை அதிகப்படுத்தியிருக்கிறோம், அதை வந்து இன்னும் மேம்படுத்தியிருக்கோம் அப்படின்ற ஒரு கோணத்தில் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு ஒரு அது வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கான பயன்பாடாக தான் இருக்குமே தவிர, ஸோ ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம அதை அந்த உயிர் சேதமோ என்னமோ ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நம்ம எதை கொடுத்து மீட்க முடியுன்ற கேள்வி வரும் இல்லையா?
போன தடவையாச்சு உள்ள உடனே செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்துருச்சு, உள்ள தலைவர்களை கொண்டு போய் உள்ளே வச்சு லாக் பண்ணி பார்லிமெண்ட்டை லாக் பண்ணி வெளியில் நின்று ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய இழப்பும் கூட நம்ம இழந்திருக்கிறோம், மிகப்பெரிய இழப்பு. ஆனால் இந்த தடவை அப்படி இல்லையே, they went in.
இல்லை, உள்ளே போயிருக்கிறாங்க. இன்னும் கூடுதலாக வந்து சு வெங்கடேசன் அவர்கள் சொல்லும் பொழுது 20 நிமிஷம் நாங்கள் வந்து உள்ளே போராடிக்கிட்டு இருந்தோம், அந்த எம்பிக்கள் தான் வந்து அவரை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க.
ஆமாம், உள்ள ஆள் இல்லையாம்லா.
20 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நாங்கள் கத்துனதுக்கு அப்புறம் 20 நிமிஷம் கழித்து அந்த மோப்ப நாய்களை கொண்டு காவல்துறையினர் பாதுகாப்பு படையினர் உள்ளே வர்றாங்க அப்படின்னு சொல்கிறாருங்கிறப்போ
அதை விட இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, அந்த புகை ரொம்ப நச்சுத்தன்மை கொண்டதாக சுவாசிக்க முடியாத வகையில் இருந்தது, சிரமமாக இருந்தது, அது ரொம்ப சிரமமாக இருந்தது.
சுவாசிக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டேன்னு சொல்லி ஜோதிமணி அவர்களே சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் நிறைய சந்தேகப்படணுங்க, இதெல்லாம் நிறைய ரொம்ப அதிகமாக சந்தேகப்படணும். நம்ம பாட்டுக்கு பேசிட்டும் போயிட முடியாது, ஆனால் இதிலும் சந்தேகப்பட வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு நான் பார்க்குறேன். நீங்கள் பாருங்களேன், உள்ள வர்ற அளவுக்கு இவங்களுடைய அந்த டிஜிட்டல் மானிட்டரிங் இருக்கா? நீங்கள் வெறும் சிசிடிவி கேமராவை மட்டும் சொல்கிறீங்க. இந்த ஏர்போர்ட்டுக்குள்ளெல்லாம் நம்ம போனோம்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமில? அமெரிக்காவில் கூட ஒரு இது சொல்லுவாங்க, அமெரிக்காவில் இந்தியாவிலேருந்து யாராச்சும் போனாங்கன்னா அவுத்து பார்ப்பாங்களாம். எப்படி பார்ப்பாங்களா? அவுத்து பார்ப்பாங்களாம். நான் ஒரு போராட்டத்தில் பங்கெடுத்திருந்திருக்கேன். இந்திய நாட்டினுடைய தூதர் யாரோ ஒருத்தவங்க ரொம்ப வருஷம் முன்னாடி அங்கே ட்ரெஸ்ஸை அவுத்து பார்த்துட்டாங்க, ட்ரெஸ்ஸை கரெக்டாக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கன் எம்பசி முன்னாடி போராட்டம்லாம் நடந்துங்க. ஃபோட்டோ இன்னமும் இருக்கும், அமெரிக்க கொடியை எரிக்கிற மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் அந்த அளவுக்கு நவீனம் பட்டுருச்சுங்க. அந்த அளவுக்கு நம்ம உன்னிப்பாக நம்ம கவனிக்கிறோம். நம்ம அமெரிக்காக்கே டஃப் கொடுக்குற அளவில் நம்ம இருக்கோம்ல. நான் சொல்லலை, பாரத பிரதமர் சொல்லுகிறார், அண்ணாமலை சொல்லுகிறார், அண்ணாமலையோட இருக்க எல்லாரும் சொல்ற
இல்லை, அவரே ஒத்துக்கிட்டாரு. அவரே செக்யூரிட்டி ஃபெயிலியர் தான் சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டாரு. பாதுகாப்பு குறைபாடு இருக்கு, இத்தனை கட்ட பாதுகாப்பு கிட்டத்தட்ட 5 அடுக்குக்கு மேலே இருக்கு. இது வந்து ஒரு சேஃப்டி.
சார், இது இப்படி வரக்கூடாதுங்க. ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்ச, yes it was an minor mistake. அந்த இடம் இருக்குல்ல, அந்த செக்யூரிட்டியில் அந்த இடம் மட்டும் லைட்டாக கேப் இருந்துச்சு, இங்க இருந்து பார்க்க முடியல நம்மளால.
இல்லை இது அவரு இல்லை, அவர் முழுவதுமாக அக்செப்ட் பண்ணுறாரு.
இதெல்லாம் பேசக்கூடாதுங்க,
இல்லை அவர் முழுவதுமாக அக்செப்ட் பண்ணுறாரு. பாதுகாப்பு குறைபாடு இருக்கிறது உண்மைதான்.
அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும்.
யாராக இருந்தாலும் இது பாஜக எம்பிக்கு பின்னாடி இவங்க சிபாரிசின் பேரில் உள்ளே வந்திருந்தாலும் கூட கடுமையான முறையில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அவரே அக்செப்ட் பண்ணி பேசுகிறாருல.
எல்லாம் everyone will tell like that தான் கிலோர். எல்லாரும் அது எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க.
அது பாஜகவுடைய மாநில தலைவர் பேசுகிறாருப்ப கூடுதல் கவனம் தானே.
நான் என்ன கேட்குறேன், எங்கே போச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி கொடுக்குறாங்க? நீங்கள் கெஸ்ட்னா யாரன்னா உள்ளே விட்டுருவீங்களா? யாருனாலும் உள்ளே விட்டுருவீங்களா? இன்னைக்கு ஆபத்து எதனால் வந்துச்சுன்னு கேட்குறேன். இன்னைக்கு டெக்னிக்கல் ஃபெயிலியர் இல்லை, நம்மளுக்கு நல்லா தெளிவாக தெரியுது. It is not an technical failure. அங்கே இருக்கக்கூடிய மேனுவலாக நடந்தப்பட்ட அந்த சோதனையில் தான் இவர்கள் வந்து கோட்டை விட்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. நீங்கள் அந்த நேரம் கூட அந்த ஸ்கேனிங் மிஷின் வந்து ஒர்க் ஆகாமல் இருந்திருக்கலாங்க. மேனுவலாக செக் பண்ணுவாங்களே, காலில் இருந்து கையில் இருந்து ஆள் பார்க்க.
இப்போ ஏதாவது எக்ஸ்ட்ரா தெரிகிற மாதிரி இருந்தாலே
இப்போ நம்மளாம் உள்ளே போனால் உங்கள் பேருக்காகவே உங்களெல்லாம் வந்து 10 நாள் வச்சு ரிசர்ச் பண்ணுவாங்க. ஏன் நான் தாடி வேற வச்சிருக்கேன், என்ன நாளாக போனால் 4 நாள் வச்சு என்னை வச்சு செய்வாங்க. ஏய் யார் நீ, என்ன இது? சார் நீங்கள் நான் கேட்குறேன், அதாவது ஒரு குழு, ஒரு 2 பேர் சேர்ந்த ஒரு குழு உள்ளே போகுது, அவங்களுக்கு தெரியாதா சார்? அவங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறேன். உள்ளே போய் நம்ம இப்படி ஒரு சம்பவம் செய்தால் நம்மளுடைய பின்னணிகள் நோண்டப்படும், நம்முடைய குடும்பம் பாதிக்கப்படும், நம்மை சுற்றி யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அத்தனையையும் வந்து இந்தியாவுடைய இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிஸு, இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அத்தனையும் அவர்களை வந்து இது பண்ணணும்னு தெரியாதா? இதெல்லாம் தெரியாமலா வந்துருப்பாங்க. They are not child, அவங்க குழந்தைகள் கிடையாது. உள்ள வந்து பிளே கிரவுண்டுக்குள்ள ஹாய் ஓய் அப்படின்ட்டு கத்திட்டு போக்குறதுக்கு உள்ள அதெல்லாம் தாண்டி வந்திருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக பாஜகவுடைய எம்பியினுடைய கார்டை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க, அவருடைய பாசை வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க.
அவர் ரெக்கமெண்ட் பண்ண பாஸ்ன்னு சொல்கிறாங்க.
ரெக்கமெண்ட் பண்ண பாசை வந்து அவங்க எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இது எவ்வளோ நுட்பமாக பார்க்கணும். எனக்கு அங்கதான் பெரிய கேள்வியே இருக்குது. அப்போ அந்த ஸ்மோக்கிங் பைப்பு இதுக்கு தான் இவங்க வந்தாங்களா? அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, சரி ரைட், அப்படியே உள்ள வர்றவங்க வெளியில முழக்கம் இப்படி கொண்டு இப்படி பேசிட்டு இருப்பாங்களா? பாஜக எம்பிக்கிட்டே வாங்கிக்கிட்டு சர்வதிகார மொழிகன்னு கோஷம் கொடுக்குது அந்த பிள்ளை, சர்வதிகார மொழிகன்னு கோஷம் கொடுக்குது. யார்கிட்ட வாங்கிட்டு வந்த பாஸ்? பாஜக காரங்கிட்ட வாங்கிட்டு வந்த பாஸ். அப்போ இது டிராமாவா அப்படின்ற அந்த கேள்வியும் இருக்கு. இப்படி பல கேள்விகள் இருந்துகிட்டே இருக்குதுங்க, இன்னும் வந்து கொண்டே இருக்கும். நேரம் கடக்க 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 எண்ணற்ற கேள்விகள் வந்து கொண்டே இருக்கும். இந்த தேசத்தினுடைய அதிகார மையம் அதுவே பாதுகாப்புக்கு பாதுகாப்பா இருக்குதா இல்லையா அப்படின்ற அந்த பயம் வந்துருச்சு. ஏற்கனவே இந்தியன் கான்ஸ்டியூஷன் பாதுகாப்பாக இல்லை, நாட்டில் வாழக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இல்லை, நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் பாதுகாப்பாக இல்லை, சிறுபான்மை, அதாவது இவர்கள் சொல்லக்கூடிய நூல் போட்டுன்ற இந்துக்களை நான் சொல்லலை, நூல் போட்டுன்னு இருக்காளோனோ அவாளை சொல்லலை, குடும்பி வச்சுட்டு இருக்காவாளை நான் சொல்லலை. நான் யாரை சொல்றேன் அப்படின்னாக்கா அந்த பார்ப்பனியத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அடுக்களில் இருக்கக்கூடிய இந்துக்கள் பாதுகாப்பாக இல்லை, இடைநிலை சாதிகள் பாதுகாப்பாக இல்லை, கிறிஸ்துவர்கள் இங்கு பாதுகாப்பாக இல்லை, இஸ்லாமியர்கள் இங்கு பாதுகாப்பாக இல்லை. எது செய்தாலும் அவர்கள் மீது ஒரு ஒரு எப்படி சொல்ல, அவங்களுடைய பார்வையே வந்து இவன் செஞ்சிருப்பானோ அப்படின்ற அந்த பார்வை தான். ஒரு இஸ்லாமியனுடைய பேரை கேட்டால் இவரை நல்லா எச்சரிக்கையாக பார்க்க வேண்டியிருக்கிறது அப்படின்ட்டு பேசுறாங்க. கிறிஸ்துவனா இவன் வந்து இந்த நாட்டினுடைய கைகூலியாக இருப்பான் பேசுவான். கம்யூனிஸ்டுகளின் பேருடையவரா உடனே இருப்பான் இவன், இந்த அமைப்பு அதுவா இதுவா அப்படின்னு இருப்பான். அதான் இன்னைக்கு சொல்லுதாங்களே, இன்னைக்கு பேசிக்கிறாங்களே, இருக்கலாம், எதை வேணாலும் சொல்லுவார்கள்.
நக்சலைட் அமைப்பை சேர்ந்தவர்கள் சொல்றாங்க.
கிட்டத்தட்ட 72 அமைப்புகளுடைய பேரை இவங்களே வச்சிருக்காங்களே, நிறைய அமைப்புகளுடைய பேர் இவங்களே தானே உருவாக்குறாங்க, நிறைய அமைப்புகளே இவங்க தானே உருவாக்குறாங்க. இருக்கலாம். நான் என்ன கேட்கிறேன், இதுதானா, இதுக்கு தானா இவ்வளோ அக்க போரு? புல்வாமா தாக்குதல் என்ன பேசினார் தெரியும்ல, அதுல ஒரு மேட்ரு பாருங்க. புல்வாமா தாக்குதல் நடக்க போகுதுன்றது அருணா கோஸ்வாமி, அவர் பேர் என்னது, அந்த பத்திரிகையாளர், நல்லா உத்தமர் சீலர் ஆட்டம் அப்படியே பேசுவார் பாருங்க, அப்படியே நல்ல வராட்டம். எது நடக்க போகிறது, what is today the headlines, nation wants to know. என்ன மயிர் know, what you have to know? அவனுக்கு தெரிஞ்சிருக்கல, சொல்ல வேண்டியதானே. What the nation wants to know தெரிஞ்சிருக்கணும்ல, உடனே பிரகடனம் பண்ணிருக்கணும்ல, முன்னாடியே அவனுக்கு தகவல் வந்திருக்குது, எப்படி போச்சு? அப்போ தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி ஆளும் வரை, பாரதிய ஜனதா கட்சி எப்போதெல்லாம் ஆட்சியை செய்கிறார்களோ இந்தியாவில், அப்போதெல்லாம் பயங்கரவாதம், தீவிரவாதம், தேசத்திற்கு பாதுகாப்பு கிடையாது, இவர்கள் இப்படி தாக்குகிறார்கள், அவர்கள் இப்படி தாக்குகிறார்கள் சொல்லுவாங்க. நல்ல வேளை அவங்க இஸ்லாமியர்களா இல்லை. காந்தியை சுட்டி கொள்ளும் போது கோட்ஸே வந்து போட்டிருந்தாப்புல, என்ன பேர் போட்டிருந்தாப்புல, அதை போல இவங்க குத்திக்கிட்டு வரல, குத்திட்டு இருந்தா விளங்காம போயிருக்கோம், மோசமா இருக்கும் நிலைமை.
இஸ்மாயில்னு பச்சை குத்திட்டு
இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமியர்களையும் சந்தேக பார்வையில் பார்க்க வைத்திருப்பார்கள் இவர்கள் கட்டுக்கதையை சொல்லி மோசமாலாம் சொல்லியிருப்பாங்க. சார், நான் குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை, எனக்கு நீடு இல்லை, பாஜகவை குறை சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற தேவை எனக்கு இல்லை. But when our nations When our nation security இல்லாமல் இருக்குதோ அப்படின்ற அந்த சந்தேகம் வரும்போது கேள்வி எழுப்புகிறோம். அப்போ நிச்சயமா கேள்வி எழுப்புவோம். அதுவும் எப்படி தேர்தல் வரும்போது மட்டும் இது வருகிறது? ஏன் கடந்த 4.5 ஆண்டுகளாக இல்லை, 4.75 ஆண்டுகளாக இல்லையே, ஏன் இல்லை? நீங்க புல்வாமா தாக்குதல், அதுக்கப்புறம் எதுவும் இல்லை,
இல்லை, அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா இது தேர்தலுக்கான ஒரு யுக்தியாக பயன்படுத்தியிருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையில் சொல்கிறீங்களா?
அப்படிதானே இருக்குது. இங்க பாருங்க, வாஜ்பாய் ஆண்டு கொண்டிருக்கும் போது எப்போ நடந்துச்சு? அதுவும் அந்த நெருக்கடி நேரத்தில் தான். புல்வாமா தாக்குதல் எப்போ நடந்துச்சு? தேர்தலுக்கு முன்னாடி. இன்னைக்கு எப்போ நடக்குது? 4 மாதத்துக்கு முன்னாடி. அப்போ கேள்வி வரும்ல, நம்மள படிச்சிருக்கோம்ல, நம்ம ஒன்றும் மாட்டு சாணி உருண்டையை எடுத்து வாயில போட்டுக்கிட்டு மாட்டு மூத்திரத்தை பின்னாடி இருந்து பிடிச்சி கபக் கபக்குன்னு குடிச்சிக்கிட்டு இல்லையே. நம்ம சோறுல திங்கும், பழம்ல திங்கும், மாட்டுக்கறியில திங்கும், அறிவு நிறைய வளரும்ல, சூடு சொரணை எல்லாம் நமக்கு அதிகமாகவே இருக்கும்ல. அப்போ நம்ம கேள்வி கேட்போம். அந்த கேள்விகளை அவர்கள் எதிர்கொள்ள தான் வேண்டும். இதற்கு நாட்டு மக்களுக்கு பிரகடனப்படுத்தணும். எப்படி நாட்டினுடைய அதிகார மையத்திற்குள் இவர்கள் நுழைந்தார்கள் என்பதை பற்றி இவர்கள் வந்து ஒரு அறிக்கையை வந்து சமர்ப்பித்தாக வேண்டும். ஓம் பிர்லா சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாரு? அந்த புகைகள் வந்து ஆபத்தானவை இல்லை, நார்மல் இதுதான் அப்படின்ட்டு சொல்லி அடுத்த செஷனில் வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆபத்தானது கிடையாது, சாதாரண கலர் புகை தான்.
இனிமேல் அந்த பாராளுமன்றத்துக்கு எவனாச்சும் போவான், பயப்பட மாட்டாங்க. உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, ஒருவேளை பாஜக அப்படி சொன்னாலும் சொல்லும், நேரம் சரியில்லை, நம்ம இந்த பூஜை செய்ததற்கு அந்த புதிய பாராளுமன்றம் இருக்குல்ல, அதில் அந்த பூஜை செய்யும் போது ஏதாச்சும் நடந்திருக்கும், நெய் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டாங்க, ஒரு குச்சி அந்த ஓமம் வளர்க்கும் போது ஒரு குச்சியை வந்து எக்ஸ்ட்ராவாக சொருவிட்டாங்க, இல்லைனா வந்து யாராச்சும் தலித்துகள் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்படின்ட்டு பேய் கதை சொன்னாலும் சொல்லும். நம்மளும் நம்பிக்கொண்டு உட்காந்து கொண்டு இருக்க போகிறோம். இவர்களுடைய திராணி இவ்வளவுதான், இவர்கள் தான் இந்த தேசத்தை பாதுகாக்க போறவர்களா என்று மக்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். மக்களுக்கு தெளிவாக ஒரு யோசனை வர வேண்டும். எல்லாத்துக்குமான பாதுகாவலர்கள் இவர்கள் தான் என்று சொல்லிக் கொள்கிறார்களே, இவர்கள் இருக்கக்கூடிய இடத்தையே இவர்களால் பாதுகாத்துக் கொள்ள முடியலையே. இவர்கள் இந்தியாவை பாதுகாக்க போகிறார்களா? இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்க போகிறார்களா? இவர்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்களே, அந்த மக்களை இவர்கள் பாதுகாக்க போகிறார்களா என்கின்ற மிகப்பெரிய $1 மில்லியன் கேள்வியை நான் மக்கள் மத்தியில் முன்வைக்கிறேன், உங்களிடமும் முன்வைக்கிறேன்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி தோழர், நன்றி.